இந்த நம்ம இந்த நாலேஜ் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்க.
ம் ம்
இப்போ நாலேஜ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் திருப்பி நாலேஜ் ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணுது அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? அது அனுபவம், அப்புறம் நம்ம Memory.
ம் ம் ம்
இப்போ இதுல எது முதல்ல வந்ததுங்க? இப்போ எப்படியா ஆரம்பத்துல நாலேஜ் இருந்ததா இல்ல எக்ஸ்பீரியன்ஸ் மூலமா நாலேஜ் கேதர் ஆச்சா மனுஷங்களுக்கு?
இல்ல, எப்பவுமே எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து தானே அப்படியே கேதர் ஆகும். நீங்க வந்து ஒரு ஒரு இனிப்பை சாப்பிடுறீங்க, அதை பத்தி உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது.
நாலேஜ் வருமாங்க? ஓகேங்க,
சாப்பிட்டதுக்கு பிறகு அந்த சாப்பிட்ட மேட்டர் வந்து ரெக்கார்ட் ஆயிரும், மெமரிக்கு போயிருது.
சரிங்க, ஓகேங்க,
அப்புறம் மெமரி போறதெல்லாம் மெமரிக்கு போறதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் தானே மெமரிக்கு போக முடியும்.
ஓகே,
எக்ஸ்பீரியன்ஸே ஆகாம மெமரின்னு ஒண்ணு இருக்காதுல்ல.
ஓகேங்க,
அந்த மெமரியில இருந்து பழையபடி அப்படி ஒண்ணுக்கு ஒன்னா செயினா மாறிக்கிட்டு அவ்வளவுதான்.
ஓகேங்க.
ம்.
ஆனா சில சில நம்ம சாஸ்திரங்கள்ல இப்ப முதல்ல எடுத்தோடனே ஒரு மண் ஒரு இது உருவாகுது அப்படின்னு சொல்றப்ப இப்ப நாலேஜ் ஏதோ ஒண்ணு, இந்த beginning there was a word அப்படின்னு ஏதோ சொல்றாங்க.
ம்.
முதலே ஒரு வார்த்தை இருந்தது அப்படின்னு.
ஆமா
அதுதான் என்னதுங்க
ஆமா. இல்ல, அதெல்லாம் நம்ம அந்த மாதிரி எல்லாம் சொல்லலாம். மிஸ்டிக்கலா உள்ளதெல்லாம் நம்ம இதுல கனெக்ட் பண்ண முடியாது. நம்ம பிராக்டிக்கலா பேசுறத நம்ம ஒரு ரீசன் பண்ணி சொல்லலாம்.
கனெக்ட் பண்ண முடியும்?
இதெல்லாம் வாதை ஆதியில் வார்த்தை இருந்தது, வார்த்தை அவரோடு இருந்ததுன்னுட்டு அப்படி நல்லாம வரும்.
ஓகேங்க, ஓகேங்க, ஆமாங்க ஐயா. அப்புறம் இந்த உடம்பு கூடங்கய்யா, இப்ப என்ன சொல்றாங்கன்னா சில பேர் வந்து உடம்பு வந்து நம்மளுக்கு வந்து நாலேஜ் இருக்கிறதுனால நம்ம உடம்பு இருக்கிறத ஃபீல் பண்றோம் முதல் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அப்போ வந்து ஃபர்ஸ்ட் நாலேஜ் இருக்குதோ அப்போ வந்து ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு உடம்பு இருந்தது, அதுக்கப்புறம் அது நாலேஜ் வருதுங்களா?
இல்ல, நாலேஜுங்கிறத விட Knowing வேற, நாலேஜுங்கிறது வேற. நாலேஜ்னு சொல்லி சொன்னாலே பாஸ்ட் மெமரியை தான் நாலேஜ்னு சொல்றது.
ஓகேங்க, நாலேஜ்னு சொல்றோம்.
நோயிங்கிறது வந்து நோயிங்கிறது பிரசன்ட்லயே நீங்க ஒவ்வொரு தடையும் நீங்க ஃபீல் பண்றத நோயிங்னு சொல்றது. அந்த ஃபீல் பண்ணாதானே எதையுமே உங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும்.
சரிங்க,
நீங்க உடம்பு இருக்கிறத விட நீங்க ஃபீல் பண்ணாதானே உடம்பு இருக்கிறதே தெரியும்.
ஆமாங்க,
அந்த அதை நோயிங்னு சொல்லலாம், நாலேஜ்னு சொல்ல முடியாது.
ஓகேங்க, ஓகேங்க. இப்போ இந்த பொருட்கள்லாம் நம்ம வந்து நாலேஜ் மூலமா தான் தெரிஞ்சுக்கிறோம்னு சொல்றோங்க. இப்போ ஏதாவது ஒண்ணு பொய்யா இருக்கணும் தானேங்க? அப்ப பொருட்கள் பொய்யா இருக்கணும், இல்ல நம்ம பொய்யா இருக்கணும், ஏதாச்சும் ஒண்ணுல அப்படியே இருக்கணும்.
இல்ல, அதாவது பொருளும் இருக்கு, ரிஃப்ளெக்ஷனும் இருக்கு. பொருளும் இருக்கு, ரிஃப்ளெக்ஷன் இருக்கு.
ரெண்டுமே இருக்கு.
நம்ம வந்து நம்ம கண்ணாடியில நம்ம பாக்குறோம், நம்ம உருவம் தருது. அது உருவம் பொய் கிடையாது.
சரிங்க,
ஆனா அதே நேரத்துல பொய்ன்னு சொல்லலாம்.
சரிங்க,
ஏன்னா ரெண்டு உருவம் கிடையாதுல்ல. கண்ணாடிக்குள்ள இருக்கிறது நாமளா, வெளியே இருக்கிற நாமாங்கும் போது வெளியே இருக்கிறது தான் நாம.
ஆ
ஆனா கண்ணாடிக்குள்ள தெரியுறது அப்ப இல்லையான்னா அது இருக்கதான் செய்யுது.
ஓகேங்க,
அது ஒரு வகையான ஒரு நிலைக்குள்ள இருக்கு. அதே மாதிரி நாலேஜுங்கிறது வந்து ஒரு ஒரு கன்வெர்டடா இது பண்றது. மற்றபடி ஒரு எல்லாமே ரியாக்ஷன் கொடுக்குது, ஒரு ரிஃப்ளெக்ஷனை கொடுக்குது.
சரி,
ஒரு பொருளை பார்த்தோம்னு சொன்னா பொருள் வந்து நம்ம கண்ணுலயோ இதுலயோ ரிஃப்ளெக்ட் ஆகுது.
ஓகேங்க,
அந்த ரிஃப்ளெக்ட் ஆகிறத வச்சு நம்ம ஃபீல் பண்றோம்.
ஓகேங்க,
அந்த ரிஃப்ளெக்ஷனுக்கு காரணமானது ஒரு ரியல் ஆப்ஜெக்ட் தானே.
ஓகேங்க,
அப்படி எல்லாமே பார்த்து பார்த்தாங்கன்னா சொல்ல போனா இப்ப எல்லாமே அணுக்களுடைய கூட்டம்னு சொல்லும் பொழுது எல்லாமே ஒரு அது பார்த்தா உண்மையிலே பொருளே கிடையாதுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
ஓகேங்க. கூட்டம்
எல்லாமே எனர்ஜியினுடைய மூவ்மெண்ட் தான்.
ஆமாங்க, ஆனா நம்மளுக்கு அப்படி தெரியுது நம்மளுக்கு.
ஒண்ணுமே கிடையாது. ஆஹ் நமக்கு ஒரு பொருள் இருக்கிற மாதிரி தெரியத்தானே செய்யுது.
ஆமாங்க ஐயா. அப்புறம் Addiction பத்தி சொல்லியிருந்தீங்க இல்லையா? இப்போ இப்ப இந்த Addiction வந்து நம்ம அல்லது வெளில வர்றதும் தப்பு, அதை வெளில வர்றது நினைக்கிறதும் சரி, அதுல அதுல மாட்டிக்கிட்டு இருக்கிறது ரெண்டுமே ஒரே மூவ்மெண்ட் தான் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம்
இப்போ இது வந்து இதுல இருந்து இப்போ விடுபடணுன்ற அந்த எண்ணம் இல்லாம சும்மா அதாவது அந்த முக்கியத்துவத்தை மட்டும் நம்ம விட்டுடணும், அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம விட்டாலே அது ஆட்டோமேட்டிக்கா அந்த ஹேபிட் சரியாயிடும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ம் ஆமா,
இப்போ இந்த ஹேபிட்டும் நம்மளும் வேற வேற இல்ல அப்படிதானேங்க? இப்போ இப்ப ஹேபிட்டுக்கு முக்கியத்துவம் போயிட்டு நம்மளுக்கும் முக்கியத்துவம் போயிடும் அப்படிதானேங்க?
நமக்கு முக்கியத்துவம் பெறுதுன்னு சொன்னா நம்ம அதை வச்சுக்கிடலாம். நம்ம முக்கியத்துவம் பெறாம தான் இருக்கு. எதுவுமே வந்து ஃப்ளோயிங் ஸ்டேட்ல இருக்கும் பொழுது எல்லாமே இருக்கும், அதனுடைய குவாலிட்டி கொஞ்சம் மாறிடும்.
ஓகே
எல்லாமே இருக்கும், எல்லாமே ஃப்ளோயிங் ஸ்டேட்ல இருக்கும். ஃப்ளோயிங் ஸ்டேட்ல இருக்கும் பொழுது அதனுடைய குவாலிட்டி மாறிடும், அது அதனுடைய வேகம் குறைஞ்சிரும், அவ்வளவுதான்.
ஓகே
எல்லாமே இருக்கும், எதுவுமே மைனஸ் ஆகாது, எல்லாமே இருக்கும், கொஞ்சம் வேற ஒரு குவாலிட்டிக்கு போயிடும்.
ஓகேங்க. ஆனா நீங்க சொல்லிருக்கீங்க இல்லையா, இப்போ இந்த நான் அப்படின்றது இப்ப எண்ணங்களோட சேர்ந்தே வருது, ஒரு ஒரு எண்ணத்துலயும் நான் இருக்கு.
ம் ம் ம்
இப்ப எண்ணங்களுக்கு வந்து நம்ம முக்கியத்துவம், அதாவது ஒரு மாதிரி ஒரு முக்கியத்துவம் இழந்துடுறப்ப அந்த இமேஜஸ் நம்ம ஃபார்ம் பண்ணி வச்சிருக்கிறது, அதாவது இப்ப தேவையானது நம்ம எடுத்துக்கிறோம், தேவையில்லாததுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்ல.
ம் ம்
அப்போ நம்மளுக்கு அந்த நான் அப்படின்றதும் போக போக முக்கியத்துவத்தை இழந்துடும். அதுதான் அந்த செல்ஃப்லெஸ் ஸ்டேட் அப்படின்ற மாதிரி நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்க தானேங்க? நானும்
ஆமா, நாம் எல்லாத்துக்குமே முக்கியத்துவம் குறைஞ்சிட்டோம்னாலே அது வந்து ஒரு ரொம்ப ஒரு ரொம்ப அழுத்தத்தை கொடுக்காது, அவ்வளவுதான்.
ஓகேங்க,
மறுபடியும் இருக்கும், இல்லாம இருக்காது. அது ஒரு பெரிய ஒரு ஒரு பர்டனா இருக்காது.
ஓகேங்க. ஒரு காணல் நீர் மாதிரி நம்மளுக்கு புரிஞ்சுக்க முடியும்.
ஆமா ஆமா இருக்கும், ஆமா இருக்கும். நம்ம அது வந்து ஒரு எப்பவுமே அதுக்கும் அதே நேரத்துல நாம இருக்கிறோங்கிறதும் ஒரு கண்டினியூட்டியும் தேவைப்படத்தான் செய்யுது. பிசிக்கல் வேர்ல்டுக்கு கண்டினியூட்டி கண்டிப்பா வேணும். அதனால கண்டினியூட்டி இல்லைன்னா நேற்று இருந்த ஆள் வேற, இன்னைக்கு இருந்த ஆள் வேறன்னா நம்ம கன்ஃபியூஸ் ஆயிருவோம். அதனால அதெல்லாம் ஒரு நேற்று இருந்தவரும் இன்னைக்கு இருந்தவரும் ஒருத்தர் தான் தான் ஒரு கண்டினியூட்டி இருந்தா தான் நம்ம ஒரு கான்பிடன்ஸ் இருக்கும், செயல் நடக்கும்.
ஓகே
சைக்கலாஜிக்கலா நம்ம வந்து அதை ஈஸி கோயிங்கா போயிடும், அவ்வளவுதான். அதை ஈஸியா எடுத்துக்கிற மாதிரி ஒரு மனப்பான்மை வந்துடும்.
ஓகேங்க. ஆனா சில பேர் அப்படி சொல்றாங்க, என்னன்னா இப்ப நம்ம Memory கூட மாறிக்கிட்டே இருக்கு அப்படின்னு தானே சொல்றாங்க. இப்ப நம்மளோட கேரக்டர் கூட சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க இல்லைங்க.
ம்
அது அது
கேரக்டர் மாறத்தானே செய்யும். கேரக்டர் வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் மாற மாற கேரக்டர் மாறத்தானே செய்யும்.
எக்ஸ்பீரியன்ஸ் மாற மாற கேரக்டர் மாறும்.
எக்ஸ்பீரியன்ஸால உருவாக்கப்பட்டதான் கேரக்டர். எக்ஸ்பீரியன்ஸ் மாற மாற நம்ம எக்ஸ்பீரியன்ஸே டிஃபரெண்ட் டைப் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம போக ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னாலே அதுதானே கேரக்டரா மாறிட்டு இருக்கும்.
ஓகே ஓகேங்க ஓகேங்க.
எனக்கு வந்து இதே மாதிரிதாங்க சில நம்மளோட பேட்டர்ன் ஆஃப் திங்கிங் இருக்கும் இல்லைங்க. அதாவது புரிதலுக்கு முன்னாடி எனக்கு சில ஒரு சில விஷயங்கள் அடிக்ஷன் எல்லாம் உண்டு, சில பேட்டர்ன் ஆஃப் திங்கிங் இருந்தது.
ம் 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 ம்
ஆனா அப்புறம் பாத்தீங்கன்னா புரிதலுக்கு அப்புறம் அந்த அந்த பேட்டர்ன் ஆஃப் திங்கிங் கொஞ்சம் சேஞ்ச் ஆச்சு.
ம்
அதாவது கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்காம விட்டுட்டேன்.
ம்
பட் சம்டைம்ஸ் இந்த என்ன அறியாம இந்த நான் அப்படின்னு நம்ம ஒரு இமேஜ் கொடுத்துருப்போம் இல்லைங்க, நம்ம நம்மளை பத்தி நம்ம ஒரு இது வச்சிருப்போம்.
ம் ம்
இது அந்த நானுக்கு வந்து முக்கியத்துவம் வர்றப்ப திருப்பியும் அந்த பழைய ஹேபிட் திருப்பி ரிவைவ் ஆகிற மாதிரி எனக்கு தோணிச்சு.
ம்
சோ அப்போ அது வந்து ரெண்டுமே இன்டர்லிங்க் தானுங்க.
ம்.
இப்போ அந்த நான் அப்படி அப்ப வரும், நம்ம முக்கியத்துவம் கொடுக்காம விட்டுருந்தோம், மேபி வரலாம்,
ஆமா ஆமா, எல்லாமே வரும். நாம அது வந்து நமக்கு பழக்கம் இருக்கிறனால அது மேல நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தோம்னு சொன்னா பழையபடி இம்பார்ட்டன்ஸ் வர ஆரம்பிச்சிடும், அவ்வளவுதான்.
வரும் வர வர ஆரம்பிச்சிடும்.
ஆமா ஆமா, அதனால எல்லா கடைசி வரைக்கும் நம்ம ஈஸி கோயிங்ல போயிட்டே இருக்க வேண்டியதுதான், அவ்வளவுதான்.
ஓகே ஐயா, அப்புறம் உங்களுடைய புக்ல வந்து நீங்க அந்த திங்கிங், தாட் அண்ட் திங்கிங் சொல்லியிருக்கீங்க இல்லைங்க. ஒரு ஒரு சுச்சுவேஷன், அதாவது ஒரு ஆபீஸ்ல வந்து ஒரு மேல் அதிகாரி வந்து அவமானப்படுத்திருக்காரு, இவருக்கு வந்து உடனே கோவம் வந்துருச்சு.
ம் ம் ம்
இப்போ இந்த சுச்சுவேஷன்லயே இப்போ இவர் சப்போஸ் மனசுல கஷ்டம் வந்துச்சு, இவருக்கு மனசுல ஒரு பெரிய அவமானம், நான் இதை வந்து பழி வாங்க போறேன், இப்போ என்னோட மனசுல வந்து இந்த கஷ்டத்தை போக்கிக்கிறது, நான் திருப்பி நான் திட்டிட்டேன்னா எனக்கு இந்த கஷ்டம் போயிடும் சொல்லிட்டு இப்போ திருப்பி பழி வாங்குற பழி வாங்கணும்னு ட்ரை பண்ணா அந்த பிரச்சனை சால்வ் ஆகுமா?
ம் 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 ம்
பழி வாங்கிட்டா இப்ப வேலை போனாலும் போயிடும். பட் ஆனா இப்ப சப்போஸ் நமக்கு மனசுல ஒரு நிம்மதி கிடைக்கும் அப்படிதானேங்க?
ம். இல்ல
சப்போஸ் அப்படி கிடைக்க சான்ஸ் இருக்கா?
சான்ஸ் இருக்கு. பட் இருந்தாலும் எக்ஸ்டர்னலா வேற சில பிரச்சனைகள் வந்துரும்ல,
ஆமாங்க.
அது சரியா வராதுல்ல. அது நம்ம வேலை போயிட்டான்னா இன்னும் கொஞ்சம் பிரச்சனை அது.
இப்போ இப்போ நீங்க இன்னொரு சுச்சுவேஷன் சொன்னீங்களே, ஒரு ஃப்ரெண்டு இருந்தாரு, ஃப்ரெண்ட வந்து நான் அஞ்சு வருஷம் கழிச்சு பாக்குறேன், பலாருமே அரைஞ்சிட்டாரு.
ம் ம்
அப்போ நம்ம மனசு கஷ்டப்படுது. இப்போ இந்த சுச்சுவேஷன்ல இப்ப இவர் மனசு கஷ்டப்படுறது திருப்பி இவர் பலாருமே அரைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க.
ம்
இப்ப திருப்பி யோசிச்சுட்டு நம்ம திட்டிடலாம், ஏன் நம்ம நம்ம வந்து என்ன தப்பு பண்ணோம், நம்மளே அறையணும், இப்ப எனக்கு தேவையில்லாம மனசு கஷ்டமா இருக்கு, இல்ல திருப்பி நான் திட்டிடுறேன், அட்லீஸ்ட் அடிக்க கூட வேணாம், அப்ப நம்ம மனசு வந்து கொஞ்சம் திருப்தி அடையும்னு சொல்லிட்டு இப்ப இவர் பண்ணாருன்னு வச்சுக்கோங்க.
ம் ம் ம். ஆமா ஆமா,
இப்ப இப்ப இது இதுல வந்து பிரச்சனை சால்வ் ஆகுமா?
இது கரெக்ட் தான். ஆமா, அது சால்வ் ஆயிரும். நாம வந்து ஜெயிச்சிடறோம், அவர் தோத்து போயிடுறாருங்கிற மாதிரி ஆயிடுது. பதிலுக்கு அடிச்ச உடனே பதிலுக்கு பதில் கொடுத்துடுறோம், சரியாயிருது. ஆனா அது வந்து ஒரு ஒரு நிரந்தரமான தீர்வா அமைய முடியாதுல்ல. எல்லா இதையும் அப்படி திருப்பி கொடுக்க முடியாதுல்ல நம்ம.
ஆமா, அதான் அதான் இந்த கொஸ்டின் தான் நான் கேட்கலான்ட்டு இருந்தேன்.
கொடுத்தா சரிதான். ஆமா, கொடுத்துட்டான்னா அது தீர்ந்துறதான் செய்யும்.
இப்போ
பதிலுக்கு அடிச்சான்னு சொன்னா நாம ஜெயிச்ச மாதிரி ஆயிரும், அது திருப்தி ஆயிரும். ஆனா அது கரெக்டான இது இல்லல்ல, அது எல்லாருக்கும் பொதுவானது, அது எல்லாருக்கும் பொதுவானது.
பொதுவான இல்லைங்க, நம்ம லைஃப்ல இப்ப திடீர்னு நம்ம தெரிஞ்சவங்கள நம்மளுக்கு ரொம்ப வேண்டியவங்க நம்மள அவமானப்படுத்துறாங்க. இப்ப நம்ம ஒருத்தர் ரொம்ப நல்லவங்க நினைச்சிட்டு இருப்போம், நம்மளும் அவங்க கூட பேசிக்கிட்டு இருந்திருப்போம் நல்லா நம்மளோட பர்சனல் லைஃப் இதெல்லாம் பத்தி நல்லா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்போம் ஃப்ரெண்டா நினைச்சு.
ம் ம்
இப்ப திடீர்னு பார்த்தா அவன் கேரக்டரே வேற மாதிரி மாறிடுது, நம்ம எதிர்பார்க்காத மாதிரி நடந்துக்கிறாங்க. திடீர்னு வந்து அவமானம் ஏற்பட்டுருது. அந்த அவமானத்தை திருப்பி பழி வாங்கவும் முடியும் முடியாது. எதுக்கு பழி வாங்கணும்னு தோணுது, பழி வாங்கணும்னு தோணுது. இப்ப இது வந்து கரெக்டா வருமா இந்த மாதிரி பழி வாங்குறது? என் மனசுல வந்து சரி பண்ணிக்கணும்.
இல்ல, அதாவது எதையுமே நம்ம மனசுல அப்படியே இரு வச்சுக்கிட்டே இது பண்றது அது நல்லது இல்ல. அது அந்த நேரத்துல நம்ம ஒரு பிளாரப் ஆகி நம்ம பதிலுக்கு திட்டிட்டா கூட பரவாயில்ல. மனசுலயே வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அது இன்னும் கொஞ்சம் பிரச்சனை ஆகும். நமக்கே நல்லது இல்ல. அது நம்ம கேரக்டரே மாத்திரும். அது அது அப்படியே மனசுல உள்ள வச்சுக்கிட்டே இருந்தோம்னு சொன்னா அது நம்முடைய கேரக்டர்.
அது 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 ஆட்டோமேட்டிக்கா நீங்க சரியாயிருன்றீங்க. அந்த ப- அந்த அவமானம் கூட நீங்க அப்படியே அது முக்கியத்துவம் கொடுக்கலன்னா அது அப்படியே ஸ்லோல போயிடும்.
ஆமா ஆமா வரத்தான் செய்யும். அதை நீங்க ஃப்ரீ ஃப்ரீயா விட்டுட்டீங்கன்னா அதுவே வந்து ரோல் ஆகி போயிடும். அவ்வளவுதான்.
போயிடும்.
ம்.
நம்மளுக்கு இது இது மட்டும் கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்குதுங்க. ஏன்னா இப்ப இந்த ஏன்னா நம்மளுக்கு எப்பவுமே நம்ம ஒரு நாலேஜ் வச்சு நம்ம ரொம்ப இன்டெலிஜென்ட் அப்படின்ற மாதிரியே ஒரு இது இருக்கு இல்ல, எல்லாருக்குமே இருக்கு அது.
ம்.
இப்ப நம்ம கணக்கு தப்பா போச்சுன்னா நம்மளுக்கு அது பெரிய தாங்க முடியாத கஷ்டமா இருக்கு. இப்போ பணம் வந்து இல்ல நஷ்டம் ஆயிடுச்சு, இப்ப தொழில் பண்றேன் அப்படின்னா கூட பிர- பிரச்சனை இல்ல.
ம். ம்.
யார்கிட்டயா நம்ம இப்படி ஏமாந்து ஒரு என்னடா இது நம்ம நினைச்சோமே இப்படி நடந்துக்கிட்டாங்களே, இப்படின்னா நம்ம கணக்கு தப்பா போயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு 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 மாதிரி ஃபீலிங் வருது.
ம். ம்.
இது எல்லாருக்குமே இருக்குங்களே இந்த மாதிரி நார்மல் தான்.
நம்ம எதையுமே நம்ம ஒரு எதிர்பார்ப்பு வச்சு அந்த எதிர்பார்ப்புக்கு விரோதமா எது நடந்தாலும் ஏமாற்றமா தானே இருக்கும். அது பெருசா இருந்தாலும் சரி சின்னதா இருந்தாலும் சரி, எதிர்பார்ப்பு இருந்தாலே ஏமாற்றம் வரும். எதிர்பார்ப்புக்கு விரோதமா நடந்தாலே ஒரு ஏமாற்றம் வரும், ஒரு இழப்பு ஒரு ஏற்பட்ட மாதிரி சரிங்க இருக்கும். அது நேச்சுரல் தான்.
மத்தவங்க அப்ப நம்ம இது பண்ண முடியாது, எதிர்பார்க்க முடியாது, இப்படி நடந்துப்பாங்க அப்படி நடந்துப்பாங்கன்னா அது அவங்களுடைய கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய
இல்ல நம்ம எதிர்பார்க்காம நடக்கவும் முடியாது, எதிர்பார்க்காம நம்ம பிஹேவ் நம்ம டிரான்சாக்ட் பண்ணவும் முடியாது. எதிர்பார்க்கத்தான் செய்யணும், எதிர்பார்க்கத்தான் செய்யணும்.
ஃப்ரெண்டாவும் இருக்க முடியாது,
இந்த எதிர்பார்க்கறதுனால இப்ப ஒரு பிரச்சனையே வரும், அந்த பிரச்சனையை நம்ம ஏற்றுக்க வேண்டியது அவ்வளவுதான்.
ஏற்றுக்கணும்.
ஆமா, ஒரு ஒரு எதிர்பார்ப்புல வரும்போது டிஜெக்ஷன் கூட ஏற்படத்தான் செய்யும், அதையும் நம்ம ஈஸியா எடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியது.
எடுத்துக்கணும். அதே இப்போ எனக்கு என்ன டவுட்னாங்க, இப்ப இந்த அப்சர்வர்னே ஒரு இது, இப்ப நான் அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்க, இப்ப நான் அப்படின்னா நம்மளுடைய அத்தனை ஹேபிட், நம்மளோட கண்டிஷனிங் எல்லாமே வந்துடும். அதுல பிலீஃப், ஐடியாலஜி, நம்ம ஐடியாஸ், கான்செப்ட் எல்லாம் அதுக்குள்ள அடங்கிருது.
ம்.
இப்ப நான் ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, இதுல என்னோட கேரக்டரும் இன்வால்வ் ஆயிருக்கும். இப்ப மத்தவங்க என்ன ஏமாத்தினாலும் அதுல என்னோட பங்கும் இருக்கு, சரிசமமா நானும் ஏமாந்துருக்கேன்.
ம்.
இப்போ நான் இதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னு நான் நினைச்சு ஏதோ பண்றேன், புறத்துல இல்லாம அகத்துல ஏதோ பண்றேன்னா அகத்துல சரியாகணும், மைண்ட் வந்து ரிலீஃப் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வந்து கண்டிப்பா அது தப்பாதான் ஆகும் அப்படின்ற மாதிரி இப்போ ஜேகே எல்லாம் அப்படிதான் சொல்றேன்.
ம்.
ஏன்னா நம்ம நம்ம கேரக்டர் தானே திருப்பியே வேலை செய்யுது. நீங்க எந்த கேரக்டர் வந்து உங்களுக்கு பிரச்சனை காரணமா இருந்ததோ அதே பர்சன் தான் திருப்பி ப்ராப்ளம்ல இருந்து வெளில வரணும்னு நினைக்கிறது.
ம். ம்.
அப்போ உங்களுக்கு எப்படி ப்ராப்ளம் வந்து வெளில வர முடியும்? திருப்பி பிரச்சனையை தான் அது கிரியேட் பண்ணும், அதே ப்ராப்ளம் தான் திருப்பி கண்டினியூ ஆகும்ன்ற மாதிரி அவர் சொல்றாரு.
ம்.
இதை வந்து நம்ம எப்படி இது புரிய மாட்டேங்குது, எது எப்படி அவர் அதை சொல்றாரு? அப்புறம் நம்ம அப்படியே விட்டுறது தான் நல்லது, முக்கியத்துவம் கொடுக்காம.
இல்ல, இப்ப நீங்க வந்து பிரச்சனையில இருந்து விடுபடணும்னு நினைக்கும் பொழுது நீங்க உங்களை ரெண்டு ரெண்டா ஆக்கிடுறீங்களா? உண்மையில இங்க ரெண்டு கிடையாது, ஒரே ஒரே அனுபவம் தான் இருந்துட்டு இருக்கு.
ஆமா.
அந்த அனுபவத்துல நீங்க வந்து அனுபவிப்பவர்னு சொல்லி ஒரு ஆற எக்ஸ்பீரியன்சர்னு சொல்லி ஒரு பார்ட்டை நீங்க கிரியேட் பண்ணிடுறீங்க.
ஓகேங்க
உண்மையில அங்க எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும்தான் இருக்கு.
ஓகேங்க
நீங்க எக்ஸ்பீரியன்சர்னு ஒருத்தரை கிரியேட் பண்ணும் பொழுது தேவையில்லாத ஒரு போராட்டம் தான் இருந்துகிட்டே இருக்கு.
ஓகேங்க
அந்த போராட்டம் வந்து எக்ஸ்பீரியன்சர் இருக்கிற வரைக்கும் அந்த போராட்டம் கன்டினியூ ஆயிட்டு தானே இருக்கும்.
ஓகேங்க ஓகேங்க
அப்ப நாமளா கிரியேட் பண்ணி நாமளே ரெண்டா கிரியேட் பண்ண வரைக்கும், நாம கிரியேட் பண்ற வரைக்கும் அந்த ரெண்டு இருந்துட்டே இருக்கிற வரைக்கும் கான்ட்ரடிக்ஷன் போராட்டம் இருந்துகிட்டே தானே இருக்கும்.
ஓகேங்க
அதனால அங்க ஒண்ணுமே பண்றதுக்கு ஒண்ணும் இல்லைங்கிற முடிச்சிட்டீங்கன்னு சொன்னா அந்த எக்ஸ்பீரியன்சரே ஒரு டுவாலிட்டி ஏற்பட்டாலுமே கூட நேச்சுரலா இருந்தோம்னா அதுவா இருந்தா அதுவா போயிடும். நாமளா வந்து அதை வில்ஃபுல்லா செய்யக்கூடாது, அவ்வளவுதான்.
ஓகேங்க
அப்படியே ஒரு பிரச்சனை ஏற்பட்டாலும் கூட நம்மளை அறியாம நடந்த மாதிரி வச்சுக்கணும், நம்ம அறிஞ்சு செயல்படுற மாதிரி வச்சுக்கூடாது.
ஓகேங்க ஓகேங்க ஓகேங்க. ஸோ அந்த அந்த மனதளவு நம்ம எதுவும் செய்யக்கூடாது, மனசுக்கு திருப்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எதுவும் பண்ணக்கூடாது, அதை சரி பண்ண ட்ரை பண்ணக்கூடாது.
ஆமா ஆமா ஆமா
பட் புறத்துல வந்து நம்மளுக்கு டேமேஜ் நஷ்டம் அது நம்ம சரி பண்ணிக்கலாம்.
ஆமா ஆமா
புறத்துல இப்போ நம்ம ஏதோ பணம் ஏதோ போயிடுச்சு, இதெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கலாம்.
உம் ஆமா
பட் மனசுல வந்து இப்போ நம்மளுக்கு ஒருத்தங்க கெட்டது செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு இது வந்தாலும் நம்ம அது அதுக்காக நம்ம அதை சரி பண்ணணும்னு பழி வாங்கணும்னு நினைக்க கூடாது. அப்படிதான் சொல்றீங்க.
ஆமா ஆமா ஆமா.
மனசு ஃபீலிங்ஸ்க்காக இது பண்ணக்கூடாது.
அந்த மனசளவுல நம்மள வந்து நமக்கு நமக்கு இந்த உணர்வு நம்மகிட்ட இருக்கலாம், இந்த உணர்வு நம்மகிட்ட இருக்கக்கூடாது, இந்த ஃபீலிங்கை விட்டு விடுபட்டுறணும், இந்த ஃபீலிங்கை வச்சுக்கணும்.
ஆஹ் ஏமாற்ற உணர்ச்சினா கூட அது போயிரும்ன்றீங்க. அது அது வந்து
ஆமா, எந்த உணர்ச்சியுமே நம்ம டீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சைக்கலாஜிக்கல் ஃபீலிங்ஸ் நம்ம சைக்கலாஜிக்கல் எமோஷனை வச்சு நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை.
சரிங்க
அதான் சைக்கலாஜிக்கலா பிசிக்கலா சைக்கலாஜிக்கலானே மட்டும் பாத்துக்குங்க, அவ்வளவுதான். சைக்கலாஜிக்கல்னு சொல்லி சொன்னா எல்லாமே மீனிங்லெஸ் தான்.
சரிங்க.
நம்ம எந்த முயற்சி பண்ணாலும் எந்த ஸ்ட்ரகிள் பண்ணாலும் அது தேவையில்லாத ஒரு வேலை தான். புரிஞ்சுட்டீங்கன்னு சொன்னா அதையும் மீறி நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணான்னு சொன்னாலும் நம்மளே மீறி நடக்கிற மாதிரி வச்சுக்கணும். நாமளா கான்சியஸா பண்ணக்கூடாது. அன்கான்சியஸா நம்ம ஸ்ட்ரகிள் பண்றதுக்கே தப்பு இல்லை. கான்சியஸ் ஸ்ட்ரகிள் இருந்து விடுவோம்.
இப்ப திட்டுறது, இப்ப யாரும் நம்ம திட்டுறாங்க, நம்மளால இப்ப அந்த டைம்ல எதுவும் பண்ண முடியல அப்படின்னப்ப நம்ம ஏத்துக்கிறது தான் கரெக்டா.
ஆமா. உம்
ஏதாவது பண்ண முடியும்னா நம்ம வேணா ஏத்துக்கலாம்.
இல்ல, ஏற்றுக்கிடுறதுங்கிறது நம்மளை நாமளே ஏற்றுக்கிடுறதுதான். அடுத்தவங்களை ஏற்றுக்கிட வேண்டாம்.
அதான்.
அடுத்தவங்களை நீங்க ஏற்றுக்கிடாம என்ன வேணாலும் பண்ணுங்க, உங்களை நீங்களே ஏற்றுக்கிடாம உங்களுக்கு நீங்களே முரண்பட வேண்டாம், அவ்வளவுதான்.
ஓ, நம்மள நம்மளே ஏத்துக்கிறது தான் சைக்கலாஜிக்கல் ஃபீல்ட்ல வருது எல்லாமே.
ஆமா ஆமா, உங்களை நீங்களே ஏற்றுக்கிட்டதான் சைக்கலாஜிக்கலா ஏற்றுக்கிறது.
அதுதாங்க.
ஆமா.